தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒன்றை இலங்கையில செய்திட முடியுமா? இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லுங்க எனக்கு. கேள்வி கேட்க வார ஒவ்வொருத்தரும் மனச்சாட்சியா வருவோம். என்ன எங்க பிழை இருக்கு, எங்க சரி இருக்குது? ஓகே, அர்ச்சனாட்டையும் கேள்வி கேட்போம், அர்ச்சனாட்டையும் பிழை சரியா சொல்லுவோம். இதை விட 85% பிழை மற்ற பகுதியில் இருக்குன்னு சொன்னால் மற்ற பகுதியையும் கேள்வி கேட்போம். அதுக்கான வாழ்வியலை தேடுவோம், அதுக்கான எதிர் சூழலை உருவாக்குவோம்.
அப்படி செய்ய இயலாது.
அப்ப நாளைக்கு அர்ச்சனா எதிர்கட்சி தனித்துவமான ஒரு கட்சி உருவாக்கி ஓகே சரி நாளைக்கு வரட்டும், அர்ச்சனா 15-20 ஆசனத்தை போடுறான்னு வைப்போமே. அரசாங்கத்துக்குள்ள உள்வாங்கப்படாமல் நாங்கள் எதிர்கட்சியா இருந்து இந்த 15 எம்பி மாரையும் வச்சு நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் 15 வருஷம் என்னத்தை சாதிச்சோமோ அதைத்தான் அர்ச்சனாவும் சாதிக்கலாம். ஆனா ஒன்றை மட்டும் வடிவா விளங்கிக் கொள்ளுங்க, ஒன்று நாங்கள் கூட சாதிக்கலாம் அப்படின்னு சொன்னால் எங்கட மக்களுக்கு ஒதுக்கப்படுற ஒரு ரூபா காசும் ஒரு சுரண்டலுக்கு போகாமல் நேரடியாக மக்களின் வாழ்வியலுக்கும் வாழ்வாதாரத்துக்கும் அடிப்படை வாழ்வியலுக்கான ஒரு விஷயத்தை மட்டும் அந்த 15 20 எம்பி மேலால செய்ய முடியுமா நேர்மையா இருந்தால் இதை மட்டும்தான் நாங்கள் செய்ய முடியும். மற்ற என்னோட சொல்ல வாரேன், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு அமைப்புகளையும் நான் மதிக்கிறேன். அவை தேசியத்தை நோக்கியும் தேசிய நோக்கியும் அவருடைய பாத பயணத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஐக்கிய நாடுகள் சபை நோக்கி அவர் பயணிக்கட்டும். இது ஒரு பாதை, அதுல வெற்றி கண்டுட்டால் வடகிழக்கு தாயக பிரதேசமா உருவாகட்டும். அர்ச்சுனா என்ற தனிநபர் ஒரு மக்களுக்கான சுகாதாரம், மருத்துவம், கல்வி, அவைக்கான பொருளாதார வாழ்வியல் என்ற ஒரு சிந்தனைகளை பயணிக்கட்டும். அவர் ஒரு சரியான நிர்வாக கட்டமைப்பை அங்கே உருவாக்க முடிஞ்சு உருவாக்கிட்டால் பெரும் வெற்றி. அது நான் சொல்லுவேன் 100க்கு 100% இலங்கையில சாத்தியமே இல்லை. ஆனால் அதுக்காக அவர் நான் உடைக்க விழிக்கிடையில அவர் அந்த பயணத்தை நோக்கி செய்யட்டும். அப்ப இந்த ரெண்டு பயணங்களும் நடக்கட்டும். எது வெற்றி பெறுது, எது இலக்கு நோக்கி அடபடுது பார்ப்போம். நாளைக்கு அவர் இல்லாட்டியும் வடகிழக்கு மக்களுக்கான இன்றைக்கு சாவகச்சி பிரச்சனை நாளைக்கு இந்த பதிவை பார்த்து கூட மாற்றம் அடையமா இருந்தால் பெரும் விஷயம். இப்ப இல்லையா, அப்ப நீங்க 6 மாசத்துக்கு பிறகு வடகிழக்குல போய் சாவச்சேரியில போய் புள்ள பெற முடியும் என்றால் புள்ள பெத்துட்டு ஆபரேஷன் தியேட்டர் இருக்குன்னு சொல்லி 6வது ஒருத்தர் பதவி போடும். இப்ப அண்மை காலமா பாக்குறேன், சாவச்சேரி பிரச்சனை நன்மை வைத்தியசாலை நல்லா இயங்கி கொண்டிருக்குது. அர்ச்சுனாண்ட வருகைக்கு பிறகு நல்லா இயங்கி கொண்டிருக்கின்றால் என்ன சொல்ல வாரீங்கள்? எல்லாம் மாறிட்டா? அங்க இருந்த மாதிரி தானே ஐயா இருக்குது. என்ன வைத்தியர் மாதிரி கூட நேரத்துக்கு அங்க நிக்கணும் வழிய இதை விட ஏன் இப்ப வரைக்கும் சத்திரச்சை பிரிவு வடகிழக்கு சுகாதார திணைக்களத்தால உருவாக்க முடியல? 1.5 மாசமாகி
அதுக்கு பிளாக் பண்ணி நிக்கிற எங்க ஆக்கெல்லாம் பிளாக் பண்ணி நிக்கிறாங்க.
இவையத்தானே நீங்க கூப்பிட்டு இங்க வச்சு காசு கொடுத்து எல்லாம் கவனிச்சு கௌரவப்படுத்தி அனுப்புறீங்க இந்த கட்டமைப்புகள்.
ராத்திரி அடிக்கும்.
எங்களை சமூகம் தானே விட்டுருக்கிறீங்க. இன்றைக்கு இங்க நான் முழுமையா பார்க்கல, கனடாவில பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் மக்கள் கேள்வி கேட்க வலிக்கிறோம். நான் அறிஞ்ச வரைக்கும் நேற்று இன்றைக்கு தெரியாது, லண்டன்ல சிறிதரன் ஐயா வந்திருக்கிறார், சந்திச்சிருக்கிறார். இந்த கேள்வியை போய் கேளுங்க அவர்கிட்ட. நாங்க அவரோட சண்டை பிடிக்கல. ஐயா நீங்க போனீங்கள், உங்களோட மகள் போய் புள்ள பெறலாம், உங்களோட மகன் வந்து லண்டன்ல படிச்சு புள்ள பெறலாம். ஐயா சாவச்சேரியில புள்ள பெற முடியாது ஐயா, நான் எங்கேயா இந்த மனுஷியை கொண்டு விடுறது? ஒவ்வொரு தரம் மனுஷனா யோசிங்க. உங்களோட வைஃபை இல்லைன்னு உங்களோட மகளை கொண்டு ஓடுறீங்க சாவச்சேரி வைத்தியசாலைக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கு. ஓகே, கால் வழியில தெரிஞ்சிட்டு வைப்போம். எங்கே அனுப்ப போறீங்க? இங்க இருந்து விழிக்கிட்டு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்ப போறீங்க. அதுக்கான இது அந்த பிள்ளைக்கான உயிர் ஆபத்து எவ்வளவு வீதம் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு வலி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சரி, ஒரு ஆக்சிடென்ட்லயோ ஒரு ஆபத்துலயோ ஒரு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு 1000 கொண்டு வர்றீங்க எங்க சாவச்சேரி வைத்தியசாலைக்கு. எங்கே அனுப்ப போயினா ஆஸ்பத்திரி அங்க. அதுக்குள்ள உங்களோட அப்பாவோ அம்மாவோ அண்ணாவோ தம்பியோ தங்கையோ மோசம் போனா உங்களோட வலி எப்படி இருக்கும்? இத்தனைக்கும் 400 மில்லியன் காசை இலங்கை அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது. அப்ப இங்க தப்பு இலங்கை அரசாங்கத்திலையா எங்க இல்லையா?
முழுவதும்
நான் மற்ற விஷயம் நில அபகரிப்பு, கோவில் கட்டுற விஷயம் நான் அதை எதுக்கையும் பெறையில. முதல் ஒரு மனுஷனுக்கான அடிப்படை வாழ்வியல், மருத்துவம், பொருளாதாரம், இந்த ரெண்டுக்குமான தீர்வு எங்க வரப்போகுது? எங்க இருந்து கிடைக்க போகுது? ஆனா எனக்கு 3 நேரம் நான் வேலைக்கு போறேன், அரசாங்கம் கொஞ்சம் உதவி செய்து என் புள்ள சாப்பிடுறானா, என் வைஃப் சாப்பிட்றா, நான் சாப்பிட்றேன், நல்லா இருக்கும்.
கேள்வி கேட்க வார ஒவ்வொருத்தரும் மனசாட்சியா வருவோம் அண்ணா. எங்க பிழை இருக்கு, எங்க சரி இருக்குது.
ஓகே, அர்ச்சனாட்டையும் கேள்வி கேட்போம், அர்ச்சனாட்டையும் பல சரியாக சொல்லுவோம். இதை விட 85% மற்ற பகுதியில் இருக்குன்னு சொன்னால் மற்ற பகுதியையும் கேள்வி கேட்போம், அதுக்கான வாழ்வியலை தேடுவோம், அதுக்கான போட்டு நாங்கள் அவரைத்தான சாத்துறோம்.
ஆனா அங்கத்த மக்களுக்கான வாழ்வியலை நாங்கள் ஆரம்ப யோசிக்க போறோம். இதை யோசிச்சா நீங்க எல்லாரும் வச்சு எல்லாரும் சூழலை உருவாக்குவோம்.
அதை விட்டு போட்டு நாங்கள் மற்ற பகுதியில் 85% எல்லாம் சுருட்டினவங்க களவெடுத்தவங்க நல்லா இருந்தவங்க நல்லா இருக்க எங்களுக்கு நல்லா செய்யணும்னு நினைச்சு கொண்டு இருக்கிறதான் திருப்ப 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 போட்டு உதச்சி கொண்டு வந்தால் இதே அவைக்கான தடவும் இல்லை, வந்து கதைக்கிறதுக்கு தயார்களுக்கு எங்களுக்கு இவதான் ஒரு கட்டமைப்பு உருவாக்கி தரணும்னு நினைக்கிறீங்களா? உருவாக்கி
நேற்றோட கருத்து நான் என்ன மாதிரின்னா, ஒருவேளை இந்த மிஷன்ல வந்து அர்ச்சனா தோல்வி அடையும்னு சொல்லி சொன்னா அதுல வந்து இந்த அர்ச்சனாக்கு எதிராக அந்த கருத்து எழுதுறாக்கள் அவையிலும் வந்து ஒரு 60% அவையில் பொறுப்பு கூற வேணும். ஏனெண்டா அவையல் இல்லைன்றீங்களா அண்ணா?
கட்டாயம்.
கட்டாயம் அண்ணா. ஏனெண்டா அது தனி மனித அர்ச்சனாவிலேயும் பிழை இருக்கு தான், இதுல மிஷன்ல பிழை ஃபெயிலண்டா ஸ்டில் 60% வந்தோம்னா அவருக்கு எதிரான அந்த அவதூறு கருத்து பரப்பிக்கொண்டு அவருக்கு எதிரான அந்த தனி மனித தாக்குதல் செய்கிற ஆக்கள் அந்த 60 வீதமான பொறுப்பு கூறுதல் இருக்கும். எத்தனை பேர்
இப்ப நான் சொல்றேன், அவற்றை நேர்மையா நான் பாராட்டுறேன், அவற்றை துணிவை பாராட்டுறேன். இன்றைக்கும் சொல்றேன், வடகிழக்கு இலங்கையின் வரலாற்றிலேயே அதாவது வந்து அவர் எங்கட கயந்திரமாற்ற தகப்பன் அவர் அதாவது சிங்கத்தின் வாய்க்கு இருந்து தமிழ் இனத்துக்காக குரல் கொடுத்து இதை தண்டப்பட்டவர், கௌரவிக்கப்பட்ட தேசிய தலைவர்களாக. அதை விட அடுத்தது ரவிராஜ் ஐயா அவர்கள். இதை விட நாங்கள் வரலாற்று எடுத்து பார்த்தோம் என்றால் யாரையா வந்து இந்த இவ்வளத்தையும் கதைச்சு போட்டு நிற்கிற இவ்வளவு வரையும் எதிர்த்து நேர்மையா கதைச்சு போட்டு நிற்கிறோம் எனக்கு காட்டுங்க.
ஒரு ஆளை காட்டுங்க ஐயா. ஏன் இவருக்கு என்ன ஐயா 3 லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கி போட்டு இப்போ ஒரு இன்றைக்கு சாவச்சேரியில் நானே பிரான்ஸ்ல எல்லாம் எழுதி கொடுத்து போட்டு நான் ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தவங்க வந்திருப்பேன் ஐயா. அர்ஜுனா வச்சிருந்தாருண்டா உனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி தரலாம், தேவையான ஆட்களையும் தரலாம், இங்கே வந்து நீ உழைச்சிட்டு போனான்னா நான் இங்கே தேட முடியாத வாழ்க்கையை நான் அங்கே தேடி இருப்பேன் ஐயா இன்றைக்கு. அதையெல்லாம் செய்யாம விட்டு போட்டு இன்றைக்கு அவர் தனக்கு ஒரு பிரான்ச்சும் போட்டு தன் வாழ்க்கையில தனக்கு தேவையான இது ஒன்றை மட்டும் யோசிங்க. 7-8 வருஷமா பிள்ளைய வளர்த்துட்டு பிள்ளைய கூட பார்க்காம பிள்ளைய எதிர்காலத்தை கூட சிந்திக்காம திரிகிறார். கதைச்சு கதைச்சு தோத்து போனோம் நாங்கள், கதைச்சு கதைச்சு தோத்து போனோம். அந்த பிள்ளைக்கு இவர் தான் உலகம், இவர் தான் வாழ்க்கை, இவர் தான் தனித்துவம் என்று எல்லாத்தையும் காட்டி போட்டு அந்த பிள்ளைங்க முகம் கூட பார்க்காம திரிகிறார். ஏன் இந்த பைத்தியக்காரத்தனம் நாங்கள் சண்டை பிடிக்கணும் அவரோட? அந்த முகத்தை பார்க்க உனக்கு மனம் பெரியலையா? அந்த முகத்தையெல்லாம் தாண்டி உனக்கு அவ்வளவு தேசிய பற்றி ஏன் இதுக்கு நிக்கிற? உண்ட புள்ள நாளைக்கு நீ இல்லைன்னு சொன்னா அதை உடஞ்சே போயிடும் என்று அப்படித்தான் நான் தனித்துவமா வளர்த்து வச்சிருக்கேன் அந்த பிள்ளைய. மக்கள் இன்றைக்கு நான் உனக்கு 1000 வருஷம் கொண்ட இன்றைக்கு எனக்கு என்ன வேதனைன்னு சொன்னால், எங்களுக்காக கொடுத்த ஒரு போராளி இன்றைக்கு வந்தாருன்னா நாங்கள் போராளி அவரை மதிக்கல, போராளியின் மதிப்பை நாங்கள் கொடுக்கல. இன்றைக்கு கையில் இருந்திருக்கிறான், கால இருந்திருக்கிறான், அண்ணா சோமா இருக்கிறீங்களான்னு கேட்கறதுங்கிற சமூகம் உடைய தயாரா இல்லை. ஏன் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு எதிரியாகவும் பெரிய ஒரு வேலையை செய்து ஓட்டு நிற்கிற ஒரு சமூகமாக ஆக்களாக தான் இன்றைக்கு அந்த போராளியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சமூகமா நாளைக்கு அர்ச்சனா இல்லாம போனா பிறகு கொண்டாட போது எனக்கு என்ன என்ன அர்ச்சனாட்ட நேரடியான இப்போ அர்ச்சனா இது என்ன என்ன பிளாக் பண்ணலாம், என்னோட நம்பரை பிளாக் பண்ணலாம், ரகுவண்ணா இதுக்கு வந்து திருவிழா கதைச்சு போட்டாருன்னா என்னோட கதைக்காக கூட விடலாம். ஆனால் எனக்கு ஒரு தேவை ஒன்று இருக்குது, இதுக்கு ஒரு கேள்விகள் கேட்க பார்த்து கொண்டிருக்க என்னால் சில சில விஷயங்கள் முடியல, அதால இந்த விஷயத்தை வந்து கேட்டுட்டு போறேன்.
அண்ணா
விமர்சிங்கோ, ஆனால் அவற்றை புள்ளிகளை சொல்லுங்கோ தன்னுங்கோ. ஆனால் ஏன் நீங்கள் பிழை செய்யறவர்கிட்ட போய் கேட்குறீங்களோ இல்லை? இதை விட ஒட்டுமொத்த பெரிய சமூகம் பிழை செய்து கொண்டிருக்குது, திருத்த வேண்டிய கட்டாயம் முழுக்க பிழை செய்து கொண்டிருக்குது வடகிழக்குல. அங்க இந்த மக்களோ இந்த யூடியூபர்களோ இந்த ஆக்களோ யாருமே விமர்சனம் வைக்கிறீங்களோ இல்லையே?
ரவண்ணா,
ஆமாம்,
நீங்க சொன்ன மாதிரி இந்த அரசியல் எங்கண்ட படிப்பு சுகாதாரம் முதலுக்குள்ள இருக்கிற எல்லாம் இலங்கை அரசாங்கத்தோட எங்கண்ட ஆக்கள்லாம் எல்லாம் நின்று அழிக்கணும். ஆனா இவியல வந்தோன்னா களை எடுக்காட்டி சரி வராது. களை எடுத்தா தான் இவங்க திருந்துவாங்க. ஒருவனும் ரெண்டு பேருக்கு
அதுக்கு தான் அவர் முயற்சி செய்கிறார். அந்த முயற்சி சில சில பிள்ளைகள்ல போய் கொண்டிருக்குது. அவருக்கான
அது மட்டும் இல்லைன்னா
சாரி
காலம் இல்லைன்னு
இவர் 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 வந்து இவர் வந்து இவர் வந்து அரசியல் ரீதியா இதைத்தான்
அண்ணா, அதுக்கு விட மாட்டாங்களா? அவரை இன்றைக்கு ஒரு தனி ஆக்கி போட்டாங்களே, அந்த பிள்ளைகிட்ட இருந்து பிரிச்சு அப்பா.
அதுதான் அது ஒன்றுமில்ல.
செய்யறாரு. ஒரு ஆள் வந்து பனிஷ் பண்ண போடணும்.
இனி டாக்டர் வந்து தனி கட்சி கொண்டு ஆரம்பிச்சு இதை கொண்டு நடத்தணும்.
அதுக்கு இப்ப இவ்வளவு மாலம் கிடக்குது.
அது கனகாலம் இருக்கான்னா அதை இப்பவே அதை ஸ்டார்ட் பண்ணட்டும்.
அதாவது அதுக்கு அவரை விடுவாங்களா? நீதிமன்றம் விடுமா? அங்கது சமூகம் விடுமா? அங்கது தலைமைகள் விடுமா? இந்த ஜனாதிபதி தேர்தல் மாறினா பிறகு இனி என்ன நடக்க போகுது அவருக்கு?
அண்ணா யார் விட்டாலும் அண்ணா இங்க ஒரு 15-20 பேர் இருக்கிறாங்களண்ணா, தேசிய தலைவர்கிட்ட படத்தையும் போட்டுக்கொண்டு தாங்கள் முன்னாள் போராளிகள்னு சொல்லி, தாங்கள் மட்டும்தான், தங்களுக்கு மட்டும்தான் தமிழ் பற்றி இருக்குன்னு சொல்லி, தாங்கள் அதுல வேலை செய்தாங்கன்னு சொல்லி போட்டு இவர் வரக்கூடாதுன்னு சொல்லி இங்க ஒரு 15-20 பேர் நிக்கிறாங்க கங்கணம் கட்டி கொண்டு. அதுதான் இப்ப அதை உடைக்கணும் அண்ணா. முதலாவது நீங்கள் அவருக்கு எதிரான கருத்தை வைக்கிறீங்கன்னு சொல்லி நீங்க தனி மனித தாக்கல் உங்களோட அடி நெஞ்சு.
அடி நஞ்சில இருக்கிற அந்த என்னன்னு சொல்ற நெஞ்சில இருக்கிற நஞ்சத்தான் என்ன கக்குறீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆண்டாள் யார், அவற்றை தனித்துவம் என்னன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். அவரை பற்றி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் மேலதிகமாக விஷயங்கள் தேவைப்பட வேண்டி வராது என்று சொன்னால் அது 2009க்கு நடந்த ஒரு வரலாற்று பதிவு. வரலாறா பாருங்கோ, நீங்க விமர்சிங்க, நான் மாட்டேன்னு சொல்லல, ஆதாரபூர்வமா விமர்சிங்கோ. ராமநாயா காவல்துறை பயணிச்சு ஏதாவது ஒழுக்காட்டு பிரச்சனையில தண்டிக்கப்பட்டவர், ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் தண்டிக்கப்பட்டவர், அவருடைய வாழ்க்கை ஒரு ஒழுக்கமற்றது என்று சொல்லி எங்கேயாவது உங்களால் நிரூபிக்க முடியும் என்றால் நான் உங்களை பப்ளிக்காக ஏற்றுக்கொண்டு போக தயாராக இருக்கேன். பிள்ளைகளையும் தவறுகளையும் நிகழ்வுகளையும்.